சென்னையில சினிமா துறை மிகப்பெரிய ஒரு துறை. அந்த சினிமா துறையில ஒரு லட்சம் பேர் சினிமாவில வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்ப என்னன்னா, அந்த சினிமா முழுக்க முழுக்க இந்த திமுக குடும்பம் கண்ட்ரோல் எடுத்துக்கிச்சு. திமுக குடும்பம்னா யாரு? யாரு? ஆ, தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. இந்த ஒரே குடும்பம் தான் ஒட்டுமொத்த சினிமாவை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் சினிமாக்கள் திரைப்படங்களை எடுத்து முடிச்சு அந்த பொட்டியில இருக்கு, ரிலீஸ் பண்ண முடியல. இந்த சினிமா துறையில பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் முக்கிய பிரச்சனை என்ன? எவ்வளோ காசு போட்டு சினிமா எடுத்து அந்த சினிமாவை வெளியிட முடியாத சூழல் என்னன்னா, இருக்கிறது மொத்தத்துல ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஒரு ஆண்டுக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரங்களில் ஒரே ஒரு கம்பெனி, என்ன கம்பெனி? அதான் அவன் தெளிவா இருக்கிறான். இந்த திமுக கம்பெனி ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல இவங்க கம்பெனி மூலியமா வர படம் நாற்பது வாரங்கள். இவங்க கம்பெனி மூலியமா வர படம் நாற்பது வாரங்கள். பாத்தீங்கன்னா கணக்கெடுத்தா ஐம்பத்தி ரெண்டுல நாற்பது வாரங்கள் இவங்க கம்பெனியில தயாரிக்கின்ற படம், இவங்க கம்பெனியில வாங்குற படம் மட்டும்தான் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் தமிழ்நாட்டுல. வெக்கக்கேடு, அது வெக்கக்கேடு. மீதி இருக்கிற பன்னெண்டு வாரத்துல மீதி படம் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு படம் தெரியுமா தயாரிக்கிறாங்க? முன்னூறு படம். முன்னூறு படம் தயாரிச்சு இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு வாரம். ஐம்பத்தி ரெண்டு வாரத்துல நாற்பது வாரம் இவங்க எடுத்துக்கிறாங்க, இந்த ஒரு கம்பெனி எடுத்துட்டு போகுது. மீதி படத்தை எப்பயா ரிலீஸ் பண்ணுவாங்க? இருக்கிறது ஆயிரத்தி நூறு தியேட்டர் இருக்கு. அந்த ஆயிரத்தி நூறு தியேட்டர்ல அந்த நாற்பது வாரத்திற்கு இந்த ஒரே கம்பெனி தொள்ளாயிரம் தியேட்டர்ல இவங்க படம் ரிலீஸ் பண்ணணும். அந்த படம் எப்படி இருந்தாலும் சரி, கேவலமான படமா குப்பை, எந்த படம் இருந்தாலும் இவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. எவ்வளவு நல்ல படம்லாம் எடுத்து அந்த தயாரிப்பாளர்களும் பாவம் எத்தனை கோடி நட்டத்துல படம் எடுத்து வெளியே விட முடியாத ஒரு சூழல் தத்தளித்து கொண்டு தவிர்த்து கொண்டிருக்கிறார். வெளியில பேச முடியல நம்மளால. வெளியில பேசினா என்ன ஆகும்? இந்த கம்பெனி திமுக கம்பெனி அவங்களை அப்படியே நசுக்கி போட்டுடுவாங்க. அது நான் கேட்கிறேன், இந்த திமுக கம்பெனி வச்சிருக்கிறவங்க ஏன் நீங்க ஆட்சி செய்யற நேரத்துல மட்டும்தான் இது செய்றீங்களே? அண்ணா திமுக ஆட்சி காலத்துல உங்க வாழை சுருட்டி கிருட்டி உள்ள வச்சீங்க, உள்ள பூட்டி வச்சிருக்கீங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனை என்ன? பெரிய நடிகர்கள் பெரிய நடிகர்கள் ஒரு சினிமா எடுத்தா, இப்போ உதாரணம், நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்தேன்னா சினிமா துறையில சீர்திருத்தங்கள் நான் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒன்று, ஒரு சினிமா எடுத்தா அதில் முப்பத்தி மூன்று விழுக்காடு அந்த சினிமா செலவுல தான் அந்த படத்தினுடைய கதாநாயகன் ஹீரோவுக்கு சம்பளம். இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா போகுது? எழுபத்தைந்து விழுக்காடு.
ஒரு சினிமா எடுக்கிறதுனா இன்னைக்கு அந்த படத்தினுடைய கதாநாயகர் எழுபத்தைந்து விழுக்காடு அந்த சினிமாவுடைய அந்த தயாரிப்பு நிதியில படத்துல சம்பளமா போகுது. மீதி பாத்தீங்கன்னா இன்னொரு இருபது விழுக்காடு மத்த கூட இருக்கிற துணை நடிகர்கள் இயக்கிறதுக்கு. அஞ்சு சதவீதம் தான் அங்க இருக்கின்ற வேலை செய்யற அங்க ஊழியர்களுக்கு போகுது. அஞ்சு சதவீதம் தான். அதுல லட்சக்கணக்கான மக்கள் நம்பி இருக்கிறார்கள். இதெல்லாம் நான் இருந்தேன்னா நிச்சயமா முப்பத்தி மூணு ஒன் தேர்ட் ஹீரோக்கு, இன்னொரு ஒன் தேர்ட் மற்ற நடிகர்கள் நடிகர்கள், மீதி இருக்கிற ஒன் தேர்ட் ஊழியர்களுக்கு. இப்படிதான், இதுதான் நியாயம். இன்னைக்கு சினிமா தியேட்டர்ல இன்னைக்கு பார்த்தா பெரிய நடிகர்கள் படம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஓடுற படமா ஓடாத படமா எந்த படமா அந்த படமா இல்ல, எல்லா தியேட்டர்லயும் வரணும் நாலு ஷோ. நம்ம மத்தவங்க எங்கேயா போவாங்க? நான் இருந்தேன்னா மொத்தத்துல ஆயிரம் தியேட்டர்னா அதுல முன்னூத்தி முப்பத்தி மூணு தியேட்டர்ல மட்டும்தான் இந்த பெரிய ஹீரோக்கள் படம். மீதி இருக்கின்ற மூணுல ரெண்டு பங்கு மத்தவங்க எல்லாம் படம் ரிலீஸ் பண்ணணும். இதெல்லாம் எவ்வளவு சீர்திருத்தங்கள் செய்யணும்னு எனக்கு நோக்கம்.